அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Enga Ooru Samayal. வாங்க சத்தான சுவையான அடை எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் சாமை அரிசி ஒரு கப் எடுத்திருக்கேன், கருப்பு கவுனி அரிசி ஒரு கப் எடுத்திருக்கேன், அரை கப் பச்சை பருப்பு பயறு, கால் கப் துவரம் பருப்பு, கால் கப் கடலைப்பருப்பு, இதெல்லாம் சேர்த்து கால் கப் கொண்ட கடலை சேர்த்துக்கோங்க. உளுந்து ஒரு கால் கப் போட்டுக்கோங்க. அப்புறம் இட்லி அரிசி ஒரு அரை கப் சேர்த்துட்டு இதை நம்ம நைட்டே நல்லா கழுவி நல்ல தண்ணியில் நம்ம ஊற வச்சிடணும். நம்ம அரைக்கிறதுக்கு இந்த தண்ணியை ஊற்றி தான் அரைக்கணும். அப்போ தான் வந்து அந்த சத்து, அந்த பருப்பு, அந்த பயறு வகையில் உள்ள சத்து வந்து நமக்கு சேரும். கூட நாலு காஞ்ச மிளகா, சோம்பு, இஞ்சி இருந்தால் இஞ்சி சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இஞ்சி இல்லை, அதனால் நான் சேர்த்துக்கல. உப்பு சேர்த்து நல்லா அரைச்சி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டு நம்ம இதை அப்படியும் சுட்டு சாப்பிட்லாம், பசங்களுக்கு அப்படியே சுட்டு கொடுக்கலாம். வெங்காயம் போடுறவங்க வெங்காயம் போட்டு சாப்பிட்லாம். நாங்கள் வந்து வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டுக்கிறேன். இதில் வந்து நம்ம முருங்கைக்கீரை இருந்து போட்டோம்னா அதுவும் நம்ம டேஸ்ட் ருசி கூட கொடுக்கும். இது மாதிரி சத்தான அடை நம்ம பசங்களுக்கு அப்பப்போ வாரத்தில் ஒரு நாளோ இல்லை மாதத்தில் ஒரு ரெண்டு மூணு தடவையோ செஞ்சு கொடுத்தோன்னா இதில் உள்ள சத்து வந்து நமக்கு சேரும். நான் மிளகு சீரகத்தூளும் இது கூட சேர்த்துக்கிறேன், கொஞ்சம் டேஸ்ட்டுக்காகவும் வாசத்துக்காகவும். அதுவும் கொஞ்சம் போட்டு நல்லா கலரிட்டு நம்ம கல்லில் ஊற்றி எடுத்தோம்னா சுட சுட சூப்பரான சத்தான அடை ரெடி நமக்கு. இது மாதிரி அடிக்கடி நம்ம பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கும் போது பசங்க வந்து சாதாரணமாக நம்ம அந்த கவுனி அரிசி அதெல்லாம் செஞ்சு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இந்த ரெசிபி ட்ரை பண்ணும்போது சரி தோசை அப்படிங்கிற முறையில் அவங்க சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப Tasty இருக்கும். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.